ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி விட்டு இப்போ நம்ம கலந்து எடுத்துக்கிறோன்னா மாவு எடுத்த கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது இப்போ நம்ம கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு உடனே அடியில் போய் அப்படியே செட் ஆகிருங்க. அப்போ கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது கலந்து விட்டாச்சு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம அல்வா பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் பீஸ் போடணுன்னா நீங்கள் இந்த மாதிரி எதுனாலும் ஒரு பாத்திரம், நம்ம வீட்டில் என்ன பாத்திரம் ஃப்ளாட்டாக இருக்கோ அதில் நீங்கள் நெய் தடவி ஃபஸ்ட்டே நீங்கள் எடுத்துங்கிட்டு வச்சுருங்க. இப்போ ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன், சீனி. இப்போ அதையும் நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அரை கப் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. சீனி நமக்கு கையில் தொட்டால் இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம மறுபடியும் இப்போ கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவரை மறுபடியும் கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு அடியில் போய் நமக்கு செட்டாகி நின்றுக்கிறோம். அப்போ ஊற்ற போகிற ஸ்டேஜில் நீங்கள் ஒரு கிண்டு கிண்டு கொடுத்துட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்குங்க. சிம்மில் போட்டுக்குங்க. பார்த்தீங்களா, கை விடாமல் நீங்கள் கலரணுங்க, விட்டுறக்கூடாது கையை. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், அந்த பாத்திரத்தை கழுவுன தண்ணியை. இப்போ நம்ம ஊற்றுனவனே கை விட்டுறக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக கலந்து விட்டுக்கிட்டே நீங்கள் இருக்கணுங்க. சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தீ கூட்டி வச்சுக்கோங்க. தீ கூட்டி குறைச்சி தீ கூட்டி குறைச்சி இந்த மாதிரி நீங்கள் கையிலே ஃப்ளேம் வச்சுக்கோங்க. கட்டியாக தொடங்கணுன்னு கொஞ்சம் தீ குறைச்சிடணும். ஸோ ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க, ஒரு ரெண்டு ஏலக்காய் அளவுக்கு. இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கோங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா திரண்டு வரணுங்க. நெய் நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நெய் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்க. கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் கூட, வாசனை இல்லாத எண்ணெயாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு ஒட்டாமல் வருங்க.
இப்போ நம்மளுடைய பாம்பே அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு நெய் தடவுன கரண்டியை வச்சுட்டு நம்ம இதில் சமப்படுத்திக்கலாம். பீஸ் போட்டு எடுக்கணுன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா நம்ம அப்படியே கூட நம்ம எல்லாருக்கும் உடனே கூட நல்லா சூட்டோட சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு ஈவினிங் டைப்பில் கூட இந்த மாதிரி வீட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்து அந்த மாதிரி பாம்பே அல்வா கடைக்கு போகாத நேரத்தில் இந்த மாதிரி நமக்கு செஞ்சு கொடுத்து ஒரு வாழையில வச்சு கொடுத்து கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே சுட சுட எடுத்து வாயில் போடுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. குட்டீஸ் முத கொண்டு பெரியவங்க முத கொண்டு கொடுக்கலாங்க. இப்போ பீஸ் போடுறதுனால நான் இந்த மாதிரி நான் வச்சுருக்கேங்க. நான் சொன்ன மாதிரி உடனே சாப்பிட்னாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அல்வா சுட சுட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். எந்த அல்வானாலும் நம்ம செஞ்சு உடனே இந்த மாதிரி இலையில வாழை இலை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரத்தில் இருந்து ஒரு மணி நேரம் கூட நம்ம வச்சுக்கிறலாங்க. பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இது அரை மணி நேரம் முடிஞ்சிட்டு நம்ம பீஸ் போட்டு எடுக்கணும்னா எடுத்துக்கிறலாங்க. இதே போல் நீங்களும் பாம்பே அல்வா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.